ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்கா? இருக்கா? கோயில் போயிட்டு வந்து அதெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம மலைக்கு போவோம். நடுவில் பெரியாண்டவர் இருக்கார். இந்த பக்கம் வந்து கருப்பு சாமி இருக்காங்க. இந்த பக்கம் அம்மன் யாரோ இருக்காங்க. குதிரையும் பைரவரும் வச்சுருக்காங்க. நம்ம இந்த பக்கம் அதுதான் சொர்ணலிங்கேஸ்வரர் கோயில். பாதை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி போவோம். மேலே 1000 வருஷம் பழமையானதாக சொல்கிறாங்க. சித்தர் வழிபட்ட லிங்கங்க. பாருங்களேன், அந்த நிற்கிதா? மலையை ஃபுல்லாக உடச்சி எடுத்துட்டாங்களா? மிச்சம் இருக்கிறது கோயில் மட்டும்தான். கோயிலில் தனியாக துண்டாக துண்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். கையில் சிவலிங்கத்தை வச்சு வழிபடுற மாதிரி தத்ரூபமாக இருக்குங்க. சில சூப்பராக இருக்குல்ல. இங்கே இந்த பாருங்க, ஒரு பைரவர் மேலே போகிற நம்ம வழி கட்டுறதுக்கு. இவர் தாங்க வடிவான சிங். இவர் தான் இந்த மலை மேலே இருக்க சிவலிங்கத்தை வழிபட்டுருக்காரு. அந்த லிங்கத்துக்கு மேலே கை வைக்கும் போதெல்லாம் அந்த லிங்கத்தை எடுக்க நினைச்சவங்களோட குடும்பத்துக்கு அசம்பாவிதம் நடந்துருக்கலாம் சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு அணையா விளக்கம் வச்சுக்கிறாங்க பாருங்க. இது பேர் ஸ்ரீ ஸ்வர்ண லிங்கேஸ்வரர். ஓகேங்களா? அது ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பைரவன்றது சிவனோட மறு உருவம்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம லிங்கத்தை தொட முடியும். இது காற்று பார்த்தீங்களா எப்படி அடிக்குது? சூப்பராக. Hi viewers, welcome to Rithvi Media. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற நல்லம்பாக்கம் சிவன் கோயில் தாங்க வந்திருக்கோம். சிவன் கோயில் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, மலை மேலே இருக்குது. இந்த அழகான கோயில் தான் இப்போ வந்திருக்கோம். இதுக்கு லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். ஏன்னா கேட்டு கேட்டு தான் உள்ளே வரணும். உள்ளே வந்து இன்டீரியர் தான் வர வேண்டியிருக்கு. பைக்கில் தான் வர முடியும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வர முடியாது. உள்ளே போய் பார்க்கலாங்க. உள்ளே நுழைஞ்சீங்கன்னா ரோடு இந்த பக்கம் இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு குளம் இருக்குது. அங்கே சூப்பராக இருக்குது. சரிங்களா? குளம் சூப்பராக இல்லை? சூப்பராக இருக்குல்ல? சரி வாங்க, அப்படியே அங்கே பக்கத்துக்குன்னா மலை மேலே கோயில் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு வரலாறு எல்லாத்தையும் நான் போக போக சொல்கிறாங்க. இதாங்க பாதை. அங்கே தெரியுதுல மலை, அந்த மலை தான் ஏறி போகணும். நம்ம முன்னாடி பைக் விட்ருக்கோம். மலை மேலே கோயில் இருக்குது. வாங்க முன்னாடி அப்படியே போயிட்டே பார்க்கலாம். முன்னாடியும் சாமி தான் இருக்குது. என்னென்ன சாமி இருக்குன்னு காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்கா? இருக்கா? கோயில் போயிட்டு வந்து அதெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம மலைக்கு போவோம். நடுவில் பெரியாண்டவர் இருக்கார். இந்த பக்கம் வந்து கருப்பு சாமி இருக்காங்க. இந்த பக்கம் அம்மன் யாரோ இருக்காங்க. அந்த பக்கம் விநாயகர் இருக்கார். மேலேயும் பைரவர் இருப்பார். சூப்பராக இருக்கார்ல பைரவர். எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், மேலே போய் பார்க்கலாம் வாங்க. சாமி இருக்குது.
இந்த பக்கம் பாருங்கள், விநாயகர் இருக்கார், குதிரையும் பைரவரும் வச்சுருக்காங்க. நம்ம இந்த பக்கம் தான் மலை ஏறணும். அந்த பக்கம் அம்மன் சிலை இருக்குது, ஒரு சாமி சிலை வச்சுருக்காங்க, அம்மன் சிலை. ஸோ நம்ம இந்த பக்கமாக தான் மலை ஏறணும். ஏறலாம் வாங்க, போமா. அங்கே மலை மேலே தாங்க போனோம். அதுக்கு இந்த பக்கம் தான் தாண்டி போனோம். இதுக்கும் ரோடு வசதி கிடையாதுங்க. அங்கே பார்த்தீங்களா, அதுதான் சொர்ணலிங்கேஸ்வரர் கோயில், நல்லம்பாக்கம் சொர்ணலிங்கேஸ்வரர் கோயில். இதுக்குண்டான வரலாறு நான் போக போக அப்படியே சொல்லிட்டே வரேன். வாங்க கொஞ்சமாக மேலே போவோம், சரிங்களா? பாதை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி போவோம், மேலே போவோம். இந்த லிங்கம் வந்து 1000 வருஷம் பழமையானதாக சொல்கிறாங்க. சித்தர் வழிபட்ட லிங்கங்க. சித்தர் வேற ஒரு ஊரில் வழிபட்டிருக்காரு. அங்கேருந்து இந்த லிங்கத்தை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த லிங்கத்தை இங்கே வச்சு வழிபட்டு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாதை போகுது பார்த்தீங்களா? இந்த வழியாக தான் போகணும். சின்ன மலை தாங்க, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னது தான். இங்கே ஒரு புத்து கோயில் ஒன்று இருக்குங்க, காட்டுறேன் வாங்களேன். நாகத்தம்மன் இருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, புத்தம் இருக்குது, நாகத்தம்மன் இருக்காங்க. வேண்டிப்போம். இங்கேருந்து பார்த்தா கோயில் கிளியராக தெரியுதா? இங்கேருந்து பார்த்தா தெரியும் பாருங்க. இந்த கோயில் மட்டுத்தையும் விட்டுட்டு மற்றெல்லாம் வந்து இடிச்சு எடுத்துட்டாங்க. பக்கத்துலேயே ஒரு தாமரை குளம் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்களேன், அந்த நிற்கிதா? இதோட வரலாறு ஏன்னு அப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், தாமரை குளத்தில் எவ்வளோ தாமரை இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. முன்னாடி போனால் ஒரு சாமி சிலை இருக்குது, அது ஆஞ்சநேயர் சிலைங்க. அங்கேயும் ஒரு பைரவர் இருக்குது. இங்கே பைரவர் அதிகமாக பார்க்கலாங்க. கீழே பைரவர் கோயில் இருக்குது, அதை நம்ம அப்புறமா பார்ப்போம். ஃபஸ்ட் இங்கே பார்த்துருவோம். ஃபுல்லாக பாருங்கள், மலையை ஃபுல்லாக உடச்சி எடுத்துட்டாங்களா? மிச்சம் இருக்கிறது கோயில் மட்டும்தான். கோயிலவோ தனியாக துண்டாக துண்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், ஹனுமார் ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லை, இந்த பக்கம் இருக்கு. தாமரை குளம் சூப்பராக இருக்குங்க, பாருங்களேன். இங்கேருந்து அப்படியே காட்டுறேன். கோயில் பாருங்கள், தனியாக துண்டாக நிற்குது.
இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கமும் ஃபுல்லாக மலை தாங்க இருந்திருக்கு. ஃபுல்லாக மலை தான். மலையை ஃபுல்லாக இடிச்சு எடுத்துட்டாங்க. கோயில் மட்டும் பார்த்தீங்களா தனியாக துண்டாக நிற்கிது. இது ஏன்னு சொல்கிறேன், அதாங்க இங்கே லிங்கம் இருக்கிறதால இங்கே உடச்சி எடுத்துருக்காங்க. இந்த லிங்கத்தையும் உடைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க எடுக்கிறதுக்கு, ஆனால் முடியல. அதனால தான் அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துல மட்டும் ஃபுல்லாக பேத்து எடுத்துட்டாங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே மேலே போவோம். இங்கே பாருங்கள், ஆஞ்சநேயர் கையில் சிவலிங்கத்தை வச்சு வழிபடுற மாதிரி தத்ரூபமாக இருக்குங்க சிலை. சூப்பராக இருக்குல்ல. இங்கேயே ஒரு பைரவர் படுத்திருக்கு. வாங்க நம்ம மேலே போகலாம். ஸோ இப்படி தான் வந்துடும். நம்ம இப்படியே போயிட்டு ரைட்டில் போனால் மேலே கோயிலுக்கு போயிடலாம். போவோம் வாங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து மலையை உடச்சதுக்கான ரோடு க்ளீனாக தெரியுது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு மலையையே அப்படியே வந்து எல்லாத்தையும் எடுத்து உடச்சி எடுத்துட்டாங்க. வருங்காலத்துக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? இது மாதிரி கோயில் ஒன்று ரெண்டு இருக்கிறது தாங்க இந்த மலைக்கெல்லாம் கொஞ்சமாவது பாதுகாப்பாக இருக்குது. இல்லைன்னா நேற்றுக்கு இந்த மலையில் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம எங்கெல்லாம் மலையை பார்க்குறோமோ நம்மளும் போயிட்டு நம்மளால் முடிஞ்ச வழிபாடு செய்வோம். அப்போ தான் காப்பாற்ற முடியும். வாங்க மேலே போகலாம். இந்த பக்கம் போய் தான் மலைக்கு மேலே போகணும். மேலே ஓகேங்களா? இன்னைக்கு கிளைமேட்டும் சூப்பராக இருக்குங்க. அப்படி ஒன்றும் வெயில் இல்லை, நல்லாயிருக்கு. இதோட லொக்கேஷன் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். மறக்காம எல்லாருமே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஓன் வெஹிக்கிள்லேயே வாங்க. பஸ்ஸெலாம் உள்ள வசதி கிடையாதுங்க. உள்ளே ரொம்ப தூரம் வரணும். நீங்கள் லொக்கேஷனை பார்த்து வந்தால் தான் வர முடியும். இந்த பக்கம் பாருங்கள், பாதை போட்டிருக்காங்க, கொஞ்சம் சிதறம் அடைஞ்சிருக்கு. இது மேலே ஏறி போகணும். வாங்க போகலாம். படிக்கட்டான் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கேயும் விநாயகர் பெருமானையும் முருகனும் சிலை வச்சுருக்காங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். விநாயகர் பெருமான் இருக்காரா? இந்த பக்கம் அவரோட தம்பி முருகர். சிலையெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. தாண்டி அப்படியே மேலே போனால் இங்கே பாருங்களேன், மலையிலேயே சிவலிங்கம் மாதிரி அதுக்கு பெயிண்ட் வச்சு சிவலிங்கம் மாதிரி வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குங்க. இது மேலே நம்ம பார்க்க வேண்டிய இடங்க இதெல்லாம். ரொம்ப தூரம்லாம் கூட கிடையாது, சென்னையிலேருந்து பக்கமாக தான் இருக்குது. இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. வாங்க, நிறைய பேர் வாங்க, அப்போ தான் பிரபலம் அடையும் இந்த இடம்லாம். பிரபலம் அடைஞ்சால் தான் இதெல்லாம் காப்பாற்ற முடியும். அப்படியே விட்டா இன்னொரு 20-30 வருஷத்தில் இந்த மலையை மொத்தமாக இடித்து எடுத்துருவாங்க. இப்போ கொஞ்சம் நஞ்சம் இருக்குதே வந்து கோயில் இருக்கிறதால தான் விட்டு வச்சுருக்காங்க. இல்லைன்னா இந்த மலை இந்த எப்பயோ காணாமல் போயிருக்கும். இப்படி தாங்க போயிட்டு வச்சுருக்காங்க எப்படி போகணுன்னு.
இந்த பாருங்க, ஒரு பைரவர் மேலே போகிற நம்ம வழி கட்டுறதுக்கு நிறைய பைரவர் இருக்காருங்க. பாருங்க, ஒன்றும் பண்ணாதுங்க. அதை நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் நம்மளை தொந்தரவு பண்ணாது. வாங்க மேலே போகலாம். இது மாதிரி தனிமையான கோயில் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்மளே கொண்டு போன சாமானை வச்சு பூஜை பண்ணலாங்க. நம்மளும் பூலாம் வாங்கியிருக்கோம், வில்வமாக வாங்கியிருக்கோம். சிவனுக்கு நம்மளே மாலை போடலாம். மற்ற இடத்துக்குலாம் போனால் நம்மளை பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ இது மாதிரி தனிமையாக இருக்க மலை கோயிலுக்கு நம்ம போவோம். அப்போ தான் இந்த இடமும் டெவலப் ஆகும். சரிங்களா? இங்கே பாருங்களேன், ஒரு சித்தர் சொன்னல, அவரோட ஜீவ சமாதி நினைக்கிறேன். பார்த்தீங்களா? சூப்பராக்கா. பாருங்க, சிவ சிவ சிவமே மயம். 100 ஆண்டுகள் வாழ்ந்த வடிவான ஈசன். இந்த வடிவான ஈசன் தான் வந்து இந்த சிவலிங்கத்தை வழிபட்டதாகவும் பக்கத்து ஊரில் அங்கேருந்து இந்த ஊர் மக்கள் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இவர் இன்னும் இங்கே காற்றோட காற்றாகவும் இந்த பைரவ ரூபத்துலையும் இந்த மலையை சுற்றி வரதா சொல்கிறாங்க ஊர் மக்கள். சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக விபூதி போட்டு இந்த விபூதி வாசனை அருமையாக இருக்குது. செப்பலை கேட்டு நம்ம போய் திருநூறு வச்சுட்டு ஒரு ரவுண்ட் வச்சுட்டு வருவோம். வாங்க முன்னாடி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இவர் தாங்க வடிவான ஈசன். இவர் தான் இந்த மலை மேலே இருக்க சிவலிங்கத்தை வழிபட்டிருக்காரு. ஊர் மக்கள்லாம் பக்கத்து ஊர்லேருந்து இந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து இங்கே வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்தாலும் விபூதி வாசனை சூப்பராக இருக்குங்க. மேலே ஒரு சிவலிங்கம் இருக்கு பாருங்களேன். இங்கே பக்கத்தில் பார்ப்போம். இங்கே பாருங்க, மேலே நாகத்தோட சிவன் முகம் பொறிச்சிருக்காங்க. சுற்றி முனிவர்களோட முகம் இருக்கு. 1 2 3 4 4. கீழே ஃபுல்லாக முனிவர்களோட முகம் பதிச்சிருக்காங்க. மேலே வந்து சிவனோட இந்த பாருங்க, இதுதான் கங்காதேவியோட இருக்காரு, சடாமுடியோட இருக்காரு. இவர் கீழே ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வேட்டி இப்போ வேண்டிக்கிட்டு நம்ம மேலே போவோம். உங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காத ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. நிறைய பேர் திருநூறை வந்து இந்த விரல எடுப்பாங்க. திருநூறு இந்த விரல எடுக்காதீங்க, இந்த விரலில் எடுங்க. இந்த விரலை எடுத்து தான் நம்ம திருநூறு வைக்கணும். ஏன்னா இந்த விரலில் போகிற நரம்பு தான் வந்து நம்ம இதயத்தோட கனெக்டாக இருக்கா சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்களாம் இதில் வைப்பாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணுவோம். பார்த்தாச்சு, நம்ம நண்பரை வழிபட்டோம். வழிபட்ட பிறகு நம்ம அங்கே போகலாம். இங்கேருந்து பாருங்களேன், அந்த சிவலிங்கம் எவ்வளோ சூப்பராக தெரியும்.
இங்கேருந்து அந்த குளமும் சிவலிங்கமும் எவ்வளோ சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா? அருமையாக இல்லை? ரொம்ப பெரிய குளங்க, ரொம்ப பெரிய குளம். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் கூட ஒரு காலத்தில் மலையாக தான் இருந்திருக்கணும். அந்த மலையெல்லாம் இடிச்சிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டாங்க. இங்கே இந்த கோயிலில் இந்த சிவன் இந்த இடத்துக்கு இதை பாருங்கள், சித்தர் கோயில் பீடம் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே வந்து நம்ம மலை ஏறி வந்திருப்போம். நம்ம என்ட்ரன்ஸ் வந்து முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து நம்ம பார்த்துருப்போம் ஒரு பெரிய குளம். அந்த குளம்லாம் வந்து கண்டிப்பாக முன்னாடி வந்து மலையாக தான் இருந்திருக்கும். அந்த மலையை ஃபுல்லாக இடிச்சு எடுத்துட்டாங்க. இது பெரிய மலையாக தாங்க இருந்திருக்கும். இப்போது இந்த சிவலிங்கத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் இடிச்சு எடுத்துட்டாங்க. இந்த சிவலிங்கத்தை கூட அவங்க அகற்றத்துக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க கல் உடைக்கிறதுக்காக. ஆனால் அந்த லிங்கத்துக்கு மேலே கை வைக்கும் போதெல்லாம் அந்த லிங்கத்தை எடுக்க நினச்சவங்களோட குடும்பத்துக்கு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த லிங்கம் இருக்கிற இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், எங்கெல்லாம் மலை மேலே கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போயிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலுக்கு போவோம். அப்போ தான் வந்து இந்த மலையை இடிக்கிறத கொஞ்சமாக நிப்பாட்டுவாங்க. இல்லைனா வந்து நம்ம வருங்காலத்துக்கு இது மாதிரி மலை எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் உடச்சுவாங்க. பாருங்கள், சுற்றி மலை இருக்குது. ஆனால் இன்னொரு 50-100 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த மலைலாம் இடித்து எடுத்துருவாங்க. மிச்சம் இருக்க மலையாக நம்ம கொஞ்சமாக காப்பாற்றுவோம். ஓகேங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் முன்னாடி போனால் தெரியும் உங்களுக்கு. வாங்க, இதுதான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுறதுக்காக வச்சுருக்காங்க. ஹைட்டு மலையே ஹைட்டு தான். ஆனால் அந்த மலைக்கு மேலேயும் அவ்வளோ பெருசாக செட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருப்பாங்க பாருங்க. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே பார்த்தீங்களா உடச்சி எடுத்துட்டாங்க. இது எல்லாமே ஒரு முதல்ல மலை தாங்க. இந்த மலையை ஃபுல்லாக இடிச்சுட்டாங்க. அந்த கோயில் மட்டும் இப்போது தனியாக ஒரு பாத்து மாதிரி இருக்குது. அங்கே நம்ம போக போகிறோம். இங்கே மாதிரி தனியாக இருக்க கோயிலுக்கு ஃபெசிலிட்டி என்னன்னா, நம்மளே ஈசனுக்கு பூஜை பண்ணலாம். நம்ம கீழே பூலாம் விற்கிது, வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம கையாலேயே பூஜை பண்ண முடியும். இதை மாதிரி இருக்க தனியான இருக்க கோயிலில் ஈசன் கோயிலுக்கு மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். ஊர் உள்ள இருக்க பெரிய பெரிய கோயிலெலாம் போனீங்கன்னா நம்ம வெளிலேருந்து மட்டும் தான் பார்க்க முடியும். நம்ம தொட்டு சாமி கும்பிடணும்னா அது இந்த மாதிரி மலை கோயிலில் மட்டும் தான் முடியும். முன்னாடி போகலாம், வாங்க வாங்க போகலாம். பாருங்க, இந்த பக்கமாக தான் நம்ம உள்ளே போனோம். கொஞ்சம் திகிலாக தாங்க இருக்குது. ஏன்னா பார்த்தீங்களா ஒரு ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு பேத்து எடுத்துட்டாங்க, அந்த பக்கம் பேத்து எடுத்துட்டாங்க. நடுவில் தான் நம்ம போக போகிறோம். நம்மளுக்கு பூஜைக்கு சாமான் வாங்கியாச்சு. கீழே கடை இருக்குங்க, வேணுன்றதை மேலே வாங்கிக்கலாம். நம்மளே நம்ம கையால் பூஜை பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து வந்து நீங்களே உங்கள் கையால் அபிஷேகமும் பண்ணலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இங்கே பாருங்கள், சுற்றி சுற்றி மலை தாங்க. இங்கே பாருங்களேன், காற்று சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் நம்ம போவோம். பைரவர் அங்கேயே இருக்கார். மேலே நிறைய இருக்காங்க பைரவர். நம்ம எதுவுமே பண்ணோம்னா ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு அணையா விளக்கம் வச்சுக்கிறாங்க பாருங்க, தீபம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஃபோட்டோ எடுக்கலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாதுங்க. நம்ம நல்லா தரிசிக்கலாம்.
பார்த்தீங்களா? பைரவர் இருக்காங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நந்தி பாருங்க, எவ்வளோ பெரிய நந்தி. இது பலிபீடம் நந்தி. பார்த்தீங்களா? இது பேர் ஸ்ரீ ஸ்வர்ணலிங்கேஸ்வரர். ஓகேங்களா? காற்று சவுண்டு கேட்க நினைக்கிறேன் உங்களுக்கு. காற்று பின்னி பெடல் எடுக்குதுங்க. முன்னாடி ஒரு ஈசன் சிலையை வச்சுருக்காங்க. நந்தி இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றி தாமரை குளம். இதெல்லாம் உடச்சி எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக கட்டை கட்டி வச்சுருக்காங்க. இந்த கட்டை மட்டும் கட்டலைன்னா நிலைமையே வேறு மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தா தாமரை குளம் ஃபுல்லாக இடிஞ்சது. அங்கே கோயில்லாம் இருக்கா, எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. லைட் வசதியில எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் காலைல டைமில் வாங்க. நைட்டில் வந்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குங்க. மழை இல்லாத டைமில் வாங்க. பெரியவங்க கொஞ்சம் கஷ்டம், யங்ஸ்டர் தான் தாராளமாக வரலாம். சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம பூஜை பண்ணலாம். இங்கே ஒரு சூலாயுதம் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது கட்டுறேன். அது ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க, என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, சூலாயுதத்துலேயே பைரவரை சிலையை பொதிச்சு வச்சுருக்காங்க. பைரவன்றது சிவனோட மறு உருவம்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, வேல்லையே பைரவர் இருக்கா, பைரவர் உருவமாகவும் பதிச்சிருக்காங்க. சூலாயுதமாக இருக்குங்க. இது பக்கத்துலேயே சொர்ணலிங்கேஸ்வரர் லிங்கமாக காட்சி தராரு. அதுக்கு கீழே உருவமாகவும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம நேரில் வந்தால் தாங்க பார்க்க முடியும். பயங்கரமாக காத்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, நம்ம லிங்கத்தை தொட முடியும். இது காற்று பார்த்தீங்களா எப்படி அடிக்குது, சூப்பராக இருக்குங்க. நேரில் வாங்க எல்லாரும். இப்போ வாங்க, கொண்டு வந்திருக்க பூவை சாமிக்கு பூஜை பண்ணுவோம். ஓம் நம சிவாய. நம்ம இப்போ வில்வ பூ வாங்கியிருக்கோம். முதல்ல வில்வ சிவனுக்கு வைப்போம், பூ போடுவோம். சரிங்களா? கவராக கண்டிப்பாக போட மாட்டோங்க, போடுவோம். பறக்குது. வாங்க நம்ம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம. பூ இருக்கு, பூவை வாங்கி வச்சிருவோம்.
விளக்குங்க, விளக்கு கீழேயும் சிவனோட படத்தை பொறிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே தினமும் வந்து காலையில் பூஜைலாம் பண்ணுறாங்க, ஆளுங்க வராங்க. ஆனால் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் கூட்டம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நாங்கள் இப்போ நானும் என் நண்பரும் மட்டும் சதீஷ் 2 பேர் தான் இருக்கோம், வேறு யாரும் இல்லை. இப்போ தான் கீழே ஏதோ 2-3 பேர் வர மாதிரி தெரியுது. இது மாதிரி இடத்துக்கு வந்து நிறைய பேர் வாங்க, வந்தனா தான் இந்த இடத்த டெவலப் பண்ண முடியும். நீங்கள் ஏதாவது நம்ம ஏதாவது பண்ணால் மட்டும் தான் இது சுற்றுச்சூழல் பண்ணுறதோ வேறு ஏதோ பண்ணுறதோ இங்கே இருக்கவங்கள நம்மளால் பண்ண முடியும். ஸோ நம்மளும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு இறங்கும் போது நான் உங்களை பார்க்குறேன். நன்றி. உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேங்க, இங்கே பாருங்கள். பைரவர் எந்த அளவுக்கு இங்கே இருப்பாங்கன்னு காட்டுறேன். சிவலிங்கத்துக்கு மேலே சர்வசாதாரணமாக படுத்துக்காரு பார்த்தீங்களா? இது மாதிரி பைரவர் இருக்கிறத தாங்க நம்ம பார்க்க முடியும். எல்லா மலை கோயிலும் இந்த மாதிரி பார்க்கலாம். நம்மளுக்கு வழி காட்டுறதும் இவங்கள தான் இருப்பாங்க. நீங்கள் பருவதமலைலாம் போனீங்கன்னா பார்க்கலாம், உங்களுக்கு பைரவர் வழி காட்டுவாங்க. அதே மாதிரி தாங்க இங்கேயும் நம்ம முன்னாடி வரும்போது நம்ம முன்னாடி நடந்து வந்தாங்க. காற்று அச்சு, உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரில, பயங்கரமான காற்றுங்க. சும்மா சூப்பராக இருக்குது லொக்கேஷன்லாம். கண்டிப்பாக வாங்க. செம்மையாக அடிக்குதுங்க, பேசுறது எந்த அளவுக்கு கேட்குன்னு தெரில. சூப்பரான அனுபவங்க. எப்படி இப்படி நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்கோம் தெரில. இங்கே பாருங்க, சொர்ணலிங்கேஸ்வரர் இருக்காரு. அவருக்கு பக்கத்துலேயே கீழே, அவர் பக்கத்துல கீழே நம்ம உட்காந்துருக்கோம். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் இங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க. நீங்கள் எல்லாத்தையும் உங்கள் மனசே லேஸ் ஆகிடும். சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி எப்படி நடக்கும் பாருங்க. சொர்ணலிங்கேஸ்வரர் இருக்காரு. நீங்கள் அவர் பக்கத்தில் அவரோட கால்வடியில உட்காந்து உங்களால் தியானம் பண்ண முடியும். கூட்டமாக இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஸோ இதை மாதிரி இடத்துக்கு தான் நம்ம வரணுங்க. நம்ம கூட்டம் கூட்டமாக போய்கிட்டு நிற்கிறதுக்கு 2 நிமிஷம் கூட பார்க்க முடியாமல் 5 மணி நேரம் 6 மணி நேரம் நின்று ஒரு 10 செகண்ட் கூட பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணி மேலே ஏறி வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக இருக்குங்க. இது ஒரு சாதாரண லிங்கம் கூட நினைக்காதீங்க, 1000 வருஷத்துக்கு மேலே பழமையானதுங்க. அந்த வடிவான சித்தர் காமிச்சு பார்த்தீங்களா, அந்த வடிவான சித்தர் தாங்க இந்த சிலையை இங்கே கொண்டு வந்து வச்சு, அவர் வடிவான சித்தர் வந்து வேற ஒருத்தர் பூஜை பண்ணியிருக்காரு, அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? கீழே போகும்போது உங்ககிட்ட பேசுகிறேங்க. கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு அப்புறமா கிளம்புறேன். இங்கேருந்து பாருங்களேன், சும்மா லொக்கேஷன் எப்படி இருக்குது, ஃபுல்லாக மழை தாங்க. சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குங்க. மலை சுற்றி மலை, இந்த பக்கமும் ஃபுல்லாக மலை தாங்க, சுற்றி மலை. அணையா விளக்கு. நன்றி ஈசனே. சரி, கீழே போவோம்.
ஸோ இப்போ நம்ம வந்த வழியாக இறங்க போகிறோம். எப்போ சொல்கிறதாங்க, ஏறுறதை விட இறங்குறது ரொம்ப முக்கியம். ஏறுறதுக்கு விட இறங்குறதுக்கு 2 மடங்கு எஃபெக்ட் அதிகமாக கொடுக்கணுங்க. பார்த்து இறங்கணும், எப்போ சொல்கிறது தான், சரிங்களா? பார்த்து இறங்குங்க. இதே மாதிரி கீழே ஒரு பைரவர் கோயில் இருக்குங்க. 9 பைரவரை ஒரே இடத்துல பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம இறங்கி முடிக்க போகிறோம். இதேமாதிரி அடுத்தது ஒரு பைரவர் கோயில் வீடியோ நான் போடுறேன். 9 பைரவர் ஒரே இடத்துல இருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ அடுத்தது வரும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த வீடியோவும் சூப்பராக இருக்குங்க. இதுலேயே தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே மேலே சொர்ணலிங்கேஸ்வரரை பார்த்துட்டு சொர்ண பைரவரையும் பார்க்கலாம். அந்த வீடியோ அடுத்து நான் கண்டிப்பாக போடுறேன், உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இது மாதிரி கோயிலுக்கு வரட்டும். அப்போ தான் இந்த கோயிலில் பிரபலம் அடையும். அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இந்த மாதிரி கொண்டு போக முடியும். இல்லைனா இன்னும் எத்தனை நாள் இது மாதிரி மழை இருக்கும் சொல்லாது. கரெக்டாக பெல் அடிக்குதுங்க. வாங்க, நன்றி, வணக்கம். இப்போ தாங்க இங்கே கூட்டம் வந்துருக்குது, காட்டுறேன் பாருங்கள். மலை மேலே தெரியுதுங்களா கூட்டம்? இப்போ தான் கூட்டம் வருது.
ஒரு குடும்பம்.
அது ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க, பூஜை பண்ணிட்டு போகிறாங்க.